வணக்கம் நண்பா. இந்த பிரபஞ்சம் ஒன்றை உனக்கு கிடைக்காமல் தடுப்பதற்கு நிச்சயம் காரணம் இருக்கும். அதைவிட பெரிதாக உனக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். எனவே ஒன்று கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்காமல் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்பட்டால் நீங்கள் இழந்ததை விட பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும். இந்த உலகத்தில் பலர் வறுமையில் இருப்பதற்கு காரணம் செல்வம் குறைவதால் அல்ல, அவர்களின் ஆசை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். வருமானத்திற்கு ஏற்பவே செலவு செய்ய வேண்டும். வருமானத்திற்கு அதிகமாக செய்யப்படும் செலவுகளே வறுமையில் வாடுவதற்கான காரணம். இந்த உலகில் ஆசைக்கும் தேவைக்கும் வித்தியாசம் தெரிந்து அதற்கேற்ப பக்குவமாக வாழும் மனிதனே மகிழ்ச்சியாக வாழ்கிறான். இங்கு நீ மற்றவருக்கு உதவி செய்தால் வழிப்போக்கன் கூட நண்பனாக மாறிவிடுவான். அதே சமயம் உனக்கு உதவி தேவைப்படும் போது ரொம்ப நெருக்கமான உறவினர்களும் விலகி நிற்பார்கள். அதனால் எவரையும் நம்பி வாழாதே. உனது வாழ்க்கையை நீதான் திட்டமிட்டு பிறர் கைகளை எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் உனக்கென எதுவும் இல்லாமல் இருக்காது. நீ சரியாக தேடவில்லை, அவ்வளவுதான். தேடினால் கிடைக்காதது எதுவும் இல்லை. தேடலில்தான் வாழ்க்கையே அடங்கியுள்ளது. நீ உனக்கான வெற்றியை தேடினால் அதை உன்னால் நிச்சயம் அடைய முடியும். நம்பிக்கையுடன் முயற்சி செய், வெற்றி நிச்சயம். இந்த உலகத்தில் மற்றவரைக் காட்டிலும் நீ மட்டும் ஒரு விஷயத்தை வித்தியாசமாக செய்கிறாய் என்றால், ஆனால் அது உன் மனதிற்கு சரி என்று தோன்றுகிறது என்றால் அதை மாற்றிக்கொள்ளாதே. இந்த உலகத்தில் இன்று வெற்றி அடைந்திருக்கும் மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களைப் போல் இல்லாமல் வித்தியாசமாக முயற்சி செய்தவர்களே. பொதுவாக வலி என்பது கண்ணீரில் மறைந்திருக்கும் என்பார்கள். ஆனால் வலி என்பது சிரிப்பிலும் மறைந்திருக்கும். இங்கு சில மனிதர்கள் தங்களுக்குள் வருத்தங்களும் வலிகளும் இருந்தாலும் அதை தன் சிரிப்பின் மூலம் மறைக்கிறார்கள். வருத்தப்படும் போது சிரிக்கும் மனிதன் மனதின் பாரத்தை சிரிப்பின் மூலம் குறைக்கிறான். நாம் நல்ல விஷயங்களை என்றுமே தள்ளி போடக்கூடாது. நல்ல நேரம் வரட்டும்னு நாம் தள்ளி போடும் விஷயங்கள் தான் பல நல்ல நேரங்கள் நம்மை விட்டு கடந்து சென்று விடுகின்றன. நம்மை கடந்து போன நேரத்தை மீண்டும் பெற முடியாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நேரத்தை வீணடிக்காதீர்கள். தந்தையின் அரவணைப்பில் வாழும் ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கை எளிமையாகத்தான் தெரியும். சொந்த காலில் நிற்கும் போதே தன் தந்தையின் வலிகளும் வேதனைகளும் அவனுக்கு புரிய தொடங்குகிறது. தான் சுயமாக சம்பாதிக்கும் ஒரு ரூபாய் பணம் அப்பொழுதுதான் பெரிதாக தெரியும். பெற்றோர்கள் தன் குழந்தைகளை கஷ்டம் தெரியாமல் வளர்க்கலாம். ஆனால் அதற்கு நீங்கள் செய்யும் உழைப்பை தெரியாமல் வளர்க்கக்கூடாது. இங்கு உன்னை தூற்றுபவர்கள் உனக்காக துணை நிற்கப் போவதில்லை. வாழ்த்துபவர்களும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு வழியை சொல்லப் போவதில்லை. அதனால் கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ தனித்து கையாளப் பழகு. துணிவுடன் தனித்து நின்றால் அதில் நிச்சயம் வெற்றி பெறலாம். பொய் மேலோங்கி இருக்கிறது என்று வருத்தப்படாதே. அது சில காலம்தான் நிலைக்கும். உண்மை இன்று மறைக்கப்பட்டாலும் அது வெளிவந்தே தீரும்.
உண்மையே இந்த உலகம் உள்ளவரை நிலைக்கும். எனவே உண்மையை மட்டும் பேசுங்கள். வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வரும். மழை பெய்யும் போது அணையில் தேக்கி வைக்கப்படாத தண்ணீரும் வரவு அதிகம் வரும்போது சேமிக்காத பணமும் வீணாகத்தான் போகிறது. சேமிப்பு என்பது மிகவும் அவசியமானது. இன்று இருக்கிறது என்று தேவையில்லாத செலவுகளை செய்தால் நாளை இல்லாத போது திண்டாட வேண்டியிருக்கும். சேமித்தால் அது உனக்கு கை கொடுக்கும். இந்த உலகத்தில் நல்லவனாக வாழ்வது கடினம் என்று பலர் கூறுவார்கள். உண்மையில் நல்லவனாக வாழ்வது எளிதுதான். ஆனால் அதை மற்றவர்களுக்கு நிரூபிக்க நினைப்பதே கடினம். உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் நல்லவனாக வாழ்ந்தால் போதும். பிறர் உங்களை நல்லவன் என்று கூற வேண்டும் என்று நீ நினைக்காதீர்கள். அது ஏமாற்றத்தையே தரும். இந்த சமூகம் உன்னை பார்த்து முதலில் ஏளனமாக சிரிக்கும். பிறகு உன்னால் முடியாது என்று உன் ஊக்கத்தை கெடுக்கும். பின் உன் மீது பொறாமைப்படும். கடைசியில் நீ போராடி ஜெயித்த பிறகு ஒரு நாள் உங்களைப் போல் உயர வேண்டும் என்று இன்னொருவருக்கு கூறும். எனவே உனது இலக்கின் மீது மட்டும் கவனம் வை. மற்றவர் கூறுவதை கண்டுகொள்ளாதே. இங்கு நாம் நினைப்பது எல்லாம் அப்படியே நடந்து விடுவது அல்ல. சில நேரம் நடக்கிறது, பல நேரம் நடப்பதில்லை. எனவே எதையும் ஏற்றுக்கொண்டு மேற்கொண்டு நகரும் பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே வாழ்க்கை பயணத்தை கடக்க உறுதுணையாக இருக்கும். வாழ்க்கையில் மற்றவர்களை அனுசரித்து வாழ்வது நல்லதுதான். ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லா மனிதர்களையும் அனுசரித்து வாழ்வது என்பது நரக வாழ்க்கை. எதற்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தன்மானத்தை என்றும் இழந்து விடாதீர்கள். உண்மையான உறவு என்றுமே தன்மானத்தை உயர்த்தும். மற்றவை போலியானவை. கண்ணாடி நம் முகத்தில் இருக்கும் அழுக்கை காட்டினால் நாம் கண்ணாடியை உடைக்க மாட்டோம், நம் முகத்தை தான் சுத்தம் செய்வோம். அதேபோல் நம் குறைகளை சுட்டிக்காட்டுபவர்களிடம் கோபப்படக்கூடாது. நம் குறைகளைத்தான் சரி செய்ய வேண்டும். உங்களை சரி செய்து கொள்ள என்றுமே தயங்கக்கூடாது. அதுவே உங்களை வெற்றி பெற செய்யும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.